ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. மிக நீண்ட இடைவெளிக்கு அப்புறமாக இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு சில காரணங்களால் நம்முடைய சேனலை இதனால் வரைக்கும் வீடியோ பதிவுகள் போட முடியல. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ பதிவுகள் வரும். வழக்கம் போலவே உங்களுடைய சப்போர்ட் நம்முடைய சேனலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஓய்வூதியர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அதாவது இரண்டு புதிய அரசாணைகளானது வெளியிடப்பட்டிருக்கு. என்னென்ன அரசாணை, இதன் மூலமாக என்ன மாதிரியான பணப்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து 60 வயதில் பணி நிறைவு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் இரண்டு மிக முக்கியமான அரசாணைகளான வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த அரசாணை எது சார்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் 28 ஏப்ரல் 2025 அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழே ஒரு சில அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க. அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள், அதே போல் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது தொடர்பான ஒரு அரசாணையை தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. அரசாணை எண் 120 22 மே 2025ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள், அதே போல் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கும் பொங்கல் பரிசு ஏற்கனவே வழங்கப்படக்கூடிய அந்த 500 ரூபாயை 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அரசாணையானது வருகின்ற ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வரும். அதாவது வருகின்ற பொங்கல் பண்டிகை 2026 பொங்கல் பண்டிகையிலிருந்து அவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த இந்த 500 ரூபாய்ன்றது 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற முதலாவது அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அண்ட் அதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரசாணையை பொறுத்த வரைக்கும் ஓய்வூதியர்களுக்கான பண்டிகை முன்பணம் மற்றும் பண்டிகை கால முன்பணத்தை உயர்த்தி வழங்குவது தொடர்பான ஒரு அரசாணை. அரசாணை எண் 121 22 மே 2025. அதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவும் அந்த 110 விதியின் கீழ் அறிவிக்கப்பட்டது. அதாவது ஓய்வூதியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினுடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் தற்போது வழங்கப்படக்கூடிய பண்டிகை கால முன்பணம், அதாவது இந்த முன்பணம்ன்றது வட்டி இல்லாத ஒரு முன்பணமாக வழங்குவாங்க. ஸோ 4000 ரூபாயான தற்பொழுது வழங்கப்பட்டு வருது. இதை வந்துட்டு 6000 உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே முதலமைச்சர் அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான அதிகாரப்பூர்வமான அரசாணை தான் இதுவும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல வருகின்ற ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வரும். அதாவது கிறிஸ்துமஸ், பொங்கல், தீபாவளி இந்த மாதிரியான பண்டிகைகளுக்கு வந்துட்டு இந்த பண்டிகை முன்பணம் அப்படி வழங்குவாங்க. அது வட்டி இல்லாமல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் வழங்கக்கூடியது. இதனை 10 சம தவணைகளாக அவருடைய மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்வாங்க இல்லைங்களா? அதை தான் தற்பொழுது உயர்த்தி வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்தினாங்க. அதே போல் தற்பொழுது ஓய்வூதியர்களுக்கும் உயர்த்தப்பட்டு அதற்கான அதிகாரப்பூர்வமான அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த இரண்டு மகிழ்ச்சி தரக்கூடிய அரசாணை தான் தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டிருக்குது. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.